இப்பதான் நிராகரிக்கப்பட்ட ஓட்டோ இல்லாட்டி நல்ல ஓட்டோ யாருக்கு தெரியும்?
ஏன்
நித்திர கொண்டு முகங்கள் நித்திர கொண்டு நினைக்கிறேன்.
நித்திர ஒன்றுதான் எழும்பினோம். தொடங்குவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
சாமினி
இன்றைக்கு வந்து நல்ல ஒரு நித்திரை ஒன்றை போட்டுட்டு வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம். என்ன
இல்ல இல்ல, நான் நித்திர கொள்ளையில அப்படியே அந்த வெட்டில இருந்ததுதானே சூடாகும், கண்ணெல்லாம் வீங்கின மாதிரி கிடக்கு. கொஞ்ச நேரம் தான் இருந்தது அழுத்தி கூட.
நான் நல்ல நித்திரை ஒன்று போட்டேன், நல்லா இருக்கு. கண்மடல் எல்லாம் வீங்கி போய் நல்லா இருக்குன்ற. சரி, இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்?
எனக்கு ஒரு புதுவிதமான வடை.
புதுவிதமான வடையோ? கரட் போட்டு செய்ய போறீங்களோ?
பெரட்டில கீரை வடை, கீரை போட்டு செய்ய போறோம்.
கீரை வடையா? நல்லா இருக்குமுன்னு அந்த கீரை வடை நான் கடையில் வேண்டி சாப்பிட்டு இருக்கிறேன்னு இன்றைக்கு வீட்டை ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கேன்னா.
ஓ, கடையில நாங்கள் வாங்கி சாப்பிட்டது நல்ல, அது அவைன்ற ஒரு வித்தியாசம். அது என்னன்னு தெரியாத ஒரு ருசியா இருக்கும் கடையான். அந்த நேரம் நல்லா இருக்கும், பேருந்து வயிறுகளுக்கு ஏதோ செய்யற மாதிரி இல்லை
அப்படித்தானே.
அப்படியும் கிடக்கும். இது நாங்கள் எங்கண்ட இதுல நாங்கள் அளவான பொருட்கள் போட்டு அளவான இதுல செய்யக்குள்ள சத்தாவும் உளுந்து சாப்பாடு நல்லா தானே, நல்ல சத்தாவும் இருக்கும்.
ஓ, உளுந்து சாப்பாடு.
நாங்கள் இப்போ வீட்டிலேயே பின்னேற நேரத்துக்கு தான் இதை நாங்கள் செய்ய போகிறோம். பின்னேற சாப்பாடா ஒரு பின்னேற ஸ்நாக்ஸ் இதாக சாப்பிட போகிறோம்.
ஸ்நாக்ஸ் ஆரோக்கியமாக செய்ய போகிறோம். என்ன உளுந்து கீரை எல்லாம் வந்து நல்ல சத்து தானே. கடைகளில் வேண்டினா இவ்வளோ சத்துன்னு சொன்னாலும் பின்னால பெற்றும் கரைச்சல் படுவோம். என்ன
அது என்ன நான் நினைக்கிறேன், இந்த பொரிச்ச எண்ணெயில திருப்பி பொரிப்பினா மற்ற ஒரு புளிச்சல் மணம் அடிக்கிறது இல்லை.
திரும்ப திரும்ப.
சில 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 நேரங்கள்ல, எல்லா நேரமும் இல்லை.
ஓ
அநேகமா அந்த கடை சாப்பாடு தான் எத்தனையோ பேருக்கு வேலை போறாக்கள் எல்லாம் பாவம். கூடுதலா இந்த கடையில ரோலை வடையை கடிச்சு போட்டு போறாக்கெல்லாம் கூட என்ன கொஞ்சம் ஆபத்து தான், என்ன செய்யறது.
பாவமா. முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கலாம். நான் வீட்டில் இருக்கிற நேரங்கள்ல இப்படி.
ஓ, ஒரு கறி சோறுண்டாலும் சும்மா சமைச்சு கொண்டு சாப்பிடுற மாதிரி வராது. நாங்கள் வீட்டுல சாப்பிட்டா நீண்ட காலம் இப்போ எல்லாம் 50 வயதோடய சரி ஈஸியாக முடியுது.
அதான். அப்ப நான் இன்னும் 25 வருஷம் தான் பட்ட.
இல்ல கூடுதலா பார்க்க போனா அம்மா சொன்னா எம்எச் ஆஃபீஸ்ல சனம் குவியுமா, ஒவ்வொரு நாளும் அவ்வளவு சனம் இருக்குதா எம்எச் ஆஃபீஸ்ல.
ஆ
அப்படி இப்போ எல்லாம் கூடுதலா இதுகள் தானே அநேகமா அந்த கடை சாப்பாடு பரோட்டாக்கள் அதுகள்லாம் நடுக நடுக அந்த கூடாது கூடாதுன்னு சொல்ல சனத்துக்கு பிடிக்காது தெரியல, உண்மையை தான் சொல்றோம்.
ம் ம் சரி. உண்மையை தானே சொல்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கலாம். நானெல்லாம் இப்போ எனக்கு விடிய எழும்பி சோறு தான் சமைச்சு தரேன். நம்மண்டா கொஞ்சம் கொழுப்புகள் எல்லாம் நல்லா இருக்கும். கொழுப்பு பிரச்சனை எல்லாம்.
என்ன அரிசி மாப்பிட்ட கொண்டு போய் காஞ்சிடும், காஞ்சி போடும்.
ம்
அப்ப அங்க எப்படியும் நீங்கள் சாப்பிட 1 மணி 12:30 1 மணி புறம் சாப்பிடுவீங்க.
ஓ ம்
காலமா எப்படியும் அம்மா 5:30 வைப்பா.
ம்
5:30 கவிச்சதை 1 மணிக்கு சாப்பிட அரிசி மாப்பிட்டு காய்வாத்தான் இருக்கும். அதுக்காண்டி தான் பார்த்தா வெள்ளமாக போட்டு கொடுக்குறாங்க பார்க்க சோறை சமைச்சு கொடுத்தா அது சத்தாகும், உடம்புக்கும் தான் ஆரோக்கியம் தானே.
ஓ
கண்டிப்பாக தான் இப்போ வேலை கிளம்பி சோறு தான் கூடுதலாக சமைக்கிறது.
சோறு ஒன்று ரெண்டு கறி என்று சொன்னாலும் வந்து குத்தரிசி சோறு, திட்டலரிசி அப்படி போட நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
அப்படித்தான். இல்லை அப்பாவுக்கும் அப்படித்தானே கொடுத்து விடணும்.
அப்பாவுக்கும் அப்படி தானே கொடுத்துருந்தாங்களோ, அது நல்லா இருக்கும் கடை சாப்பாடோட ஒப்படைக்க.
ம்
சரி, இப்போ நாங்கள் எப்படி கீரை வடை செய்கிறேன்னு பார்ப்போம்.
ம் ம்
அதுக்கு முன்னம் எங்கண்ட வீடியோக்குள்ளே போக முன்னம் எங்கண்ட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சொல்லுங்க.
ம் மிச்சம் எனக்கு அங்கால விட்டு கிடக்கு, பாடமாக்கி வச்ச கிடக்கு.
அதான் நான் பாதி நீங்கள் பாதி.
பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆன்லைன் ஆப்ஷனை கொடுத்து கொள்ளுங்க. ம் இல்லை அப்படி கொடுத்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் உங்களோட வீடியோ போட்டோன்னா வரும்.
மிச்சம் நானு. ஓ சரி, வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போ.
சரி, கீரை வடைக்கு முதல் தேவையான பொருட்களை பார்ப்போம். மெயின் ஐட்டம் உளுந்து கழுவி எடுத்து வச்சுட்டு இருக்கிறோம். என்ன அந்த கருத்த கோதை நிறைய நீக்கல, அந்த கருத்த கோதிலேயே சத்து இருக்குது. கூடுதலாக இந்த கருத்த கோதோடு தான் நாக்கள் போட்டு வீட்டில் உளுந்து செய்யக்க செய்வினோம்.
அப்போ நீங்கள் நீக்கினீங்க கொஞ்சம்
ஒரு அளவுக்கு ஏனண்டா இப்போ சின்னாக்கள் வந்து இந்த என்ன கருப்பா கிடக்குன்னு சாப்பிடாமலும் விட்டுடுவினோம். அந்த ஒரு அந்த அந்த தன்மை இருக்கும் சின்னாக்களுக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கழுவி பார்த்தாதான் கொஞ்சத்தை விட்டுட்டேன், கழுவி இல்லாமல் கிடந்து அதை விட்டாச்சு.
கொஞ்சத்தை விட்டு
ஆனால் கருத்த கோது நீக்காம சமைக்கிறது நல்லது, எந்த விதத்திலையும் நல்லது.
நல்லா.
ரெண்டது உளுந்துக்கா போட்டு அடிக்கிறதுக்கு தேங்காய்ப்பு போட்டு அடிக்க போகிறோம். உளுந்துக்கு ஒரு இறக்கட்டை மாதிரி என்ன கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதுக்காண்டி தான் தேங்காய்ப்பு. மற்றது மெயின் ஐட்டம் கீரை. கீரை அதுக்காண்டி நிறைய போட்டுறாதீங்க, சலசலப்பு மாதிரி போடும். ஒரு அளவா ஒரு 4-3 தண்டு தான் போட்டு வட்டி வச்சிருக்கிறோம். கருவேப்பமில்லை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம் போட போகிறோம். இதுக்குள்ளே போட்டு கிளக்குவோம். அதே மாதிரி உப்பு தூள் மிளகும் தான். கொஞ்சம் சின்ன அலுவல் தான். சுகமான முறையில் கீரை வடையை செய்யலாம். அப்படி செய்யறேன்னு சொல்லி உளுந்தையை மடிச்சு கொண்டு வந்துட்டு பார்ப்போம். உளுந்தை பாருங்க, இந்த பதத்தில் தேங்காய்ப்பையும் உளுந்தையும் போட்டு அடிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இதோட கீரையை போடுவோம். எல்லாம் போட போகிறோம், ஒன்றா போடுவோம். மற்றதெல்லாம் போட
இந்த உளுந்து எத்தனை மணித்தியாலம் ஊற விடணும்னு சொன்னீங்களோ?
4 மணித்தியாலம்
4 மணித்தியாலம்.
போட்டுட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு உப்பு காணும்னு நினைக்கிறேன். பெருஞ்சீரகம் போடணும் கட்டாயம், வாசத்துக்கு நல்லா இருக்கு. வடையை குழைக்கவே வடை மணம் அடிக்கும், வடை சுட்ட மணம் அடிக்கும்.
ம் என்னண்டு
பாருங்க குழைச்சு புரியும், அவ்வளவு சூப்பராக இருக்கு.
பாப்பா இருக்கா?
நான் என் கை வச்சு குழைக்கலன்னு சொன்னா அந்த ஒரு ஒட்டுற தன்மை இருக்கல்லோ, அப்போ இப்படி குழைச்சி போட்டு தச்செல்லாம் சேரையிலே ஒன்று சந்தேகம் இருந்தால் கை வச்சு குழைப்போம், இல்லையாட்டா இப்படி குழைக்க காணும்னு நினைக்கிறேன்.
ஓ
கீரை இதெல்லாம்
இது நீங்க ஓட்டை வடை சுடுவீங்களோ சும்மா வடை சுடுவீங்களோ?
உளுந்தில் ஓட்டை வடை மட்டும்தான் சுடலாம்.
ஓட்டை வரமாட்டோம் இதுல.
ஓட்டை வர பண்ணி காட்டு
அரை பண்ணி காட்டுவீங்க. கீரை ஓட்ட நாடி சொல்லல ஓட்டை வருதோ இல்லையோண்டு.
வேற கட்டாயம்.
பாப்பம் கொண்டு ஓட்டி இருக்க நான்.
நான் அவ்வளோ வடை சுடுறதுல ஃபேமஸ்.
அவ பெரியம்மாவே கேட்டு பார்க்கணும்.
இல்லை, நான் கூடுதலாக எல்லா இடங்களுக்கும் போனால் அந்த ஃபங்க்ஷன் வழியை வடை சுடணும். என்ன விடுவி நான் பொறுப்புக்கு பெரிய சமையலுக்கே விடுறவ
ஆ புற என்ன?
அப்படி எப்படி போய் தானே பழகி நான் சமையல் கூடுதலா.
ஓ எங்கண்ட விட்ட சாமினியக்கா தான் அம்மாவுக்கு பதிலாக எல்லா எல்லா ஃபங்க்ஷனுகளுக்கும் போய் 2 நாளைக்கு முன்னுக்கே நின்று.
இப்போ ஒரு இடம் 6 குறை சொன்னாலும் செல்லட்டு பண்ணி போட்டு அப்படியே விட்டாச்சு. என்னென்னு சொன்னா இவ ரெண்டு பேரோடையும் போனால் இவியலை பாக்குறதுக்கு அங்க ஒரு ஆளை பிடிக்கணும்.
நான் ஒரு காஞ்சி போய் நின்று நான் ஞாபகம் இருக்கு கொட்டவுல.
அதுதான். அப்ப நான் அந்த செத்த வீட்டோட அங்க போனோம்.
ம்
அதோட நான் முடிவு செய்துட்டேன், ஒரு ஆளை கூட்டி கொண்டு போனாலும் நட்டம். அதுக்கு பார்க்க நான் வீட்டை இருந்து இங்கே இருக்கிற வேலைகளையும் செய்து பிள்ளைகளையும் பார்த்து கூட என்ற பாட்டில் இருப்பேன். நீங்களும் இங்கே இருந்தாலும் போட்டுவாங்க. அப்படித்தான் இப்ப முடிவெடுத்தது.
முடிவெடுத்திருக்கிறான். நான் அப்படி போற அளவுக்கு வீட்டு ஒருத்தரும் இல்லை.
இல்ல இப்ப அந்த ரெட்டி வருது போகணும் கட்டாயம்.
ம்
அப்ப அதுக்கு ஒன்றும் செய்யலாது. இந்த ஆக்களோட எல்லாம் என்னால போக இயலாது.
ம்
அப்ப இப்ப ரெண்டு பேரோடையும் கொண்டு போய் சனங்களுக்குள்ளால உங்களுக்கு அப்ப சமாளிக்க இயலாது. அப்புறம் ஒரு நாளைக்கு போக பண்ணி போட்டு அம்மா தான் நாளைக்கு எப்படியும் பஸ் ஓடினா நாளை போவா.
ம் நந்திரெட்டி எல்லாம் முடிய விட்டு வேணுமெண்டா போய் நிற்கலாம். எல்லாம் மோஞ்சா பிறகு ஒரு நாள் போய்.
அப்படித்தான். தென நெரிசலுக்கு என்ன புள்ளிய கொண்டு போயிலையல்லோ கட்டாயமாலும் கொண்டு போனா அப்ப இந்த அங்கே கணியாலும் இருக்காது எல்லாம் அங்கே இருக்கு.
ஓ
சரி வேற கொஞ்சம் வடிவா சேர்ந்துட்டு தானே. இது இப்போ உப்பை பார்த்து போட்டு சும்மா லைட்டாக சொட்டு உப்பு கூடி போட்டு.
ஆத்தே செம்பருத்தம்பூ துவச்சி எடுத்தீங்கன்னா உப்பு குறையும்.
நான் சும்மா சொன்னேன் உப்பு கணக்கா கிடக்குது. எப்படியே ஒரு சொட்டுக்கு விடுவோம், விட்டுட்டு அடுப்பை மூடி போட்டு போட கணக்கா இருக்கு.
இந்த செம்பருத்தம்பூ துவச்சி எடுக்கிறது உண்மை கதையே.
எனக்கு அப்படி ஒன்று தெரியும். உருளைக்கிழங்கா உப்பு கொடினா என்ன கறிகளுக்கு உருளைக்கிழங்கா வச்சு போட்டு போடுவேன்.
ஆ
வேண்டாம், உருளைக்கிழங்குக்கு ஒரு சக்தி இருக்கு, உப்பை அப்படியே கவர்ந்து இழுத்துரும்.
அட அப்படியா? நான் இது செம்பருத்தி நாடகத்துல பார்த்தேன்.
அப்படி ஒரு
அதான் உண்மையா போய் கேட்டேன்.
சம்பரத்தி நாடகம் என்றபடியா சம்பரத்தம். சரி, நாங்கள் அப்படியே இந்த தட்டால மூடி போட்டு மற்ற வேலை பார்ப்போம். இப்பதான் கெந்தி கொண்டு வந்து
இங்க இது என்ன சொல்லுவா அப்போ? இங்க இது என்ன சொல்லுவா அப்போ? ஆ
வடை
வடை, கீரை வடை.
இங்க இங்க
என்ன அது நடக்குது? தித்திங்க வேற.
ஊஞ்சல். ஐயோ பாவம்.
ஐயோ பாவம்.
வணக்கம். சித்தியை காட்டணும். இப்போ சித்திக்கு தான் வந்து வீடியோ எடுக்கிறோம். தள்ளி நின்று எடுங்க பார்ப்போம். என்ன எடுக்கிறீங்க சித்தி? ஹாய் சித்தி காட்டுங்க.
தாய்.
ஹாய். இப்போ வந்து நாங்கள் உளுந்து வடை சுட போகிறோம். வடையை காட்டுங்க. இப்போ வந்து நாங்கள் அம்மா பாருங்க உளுந்து வடை கீரை வடை செய்ய போகிறோம். இங்கே பார்த்தீங்களா?
சித்தி எடுங்க, சித்தி நம்ம வந்து எடுங்க.
அப்படி சித்தின முகத்தடுங்க. அப்போ
பேரமா கிடந்தா ரெண்டு கையாலும் பிடிக்கலாம். கட்டிக்க விட்டுறாதீங்க.
அம்மா காட்டுங்க.
காலம் சித்திட்ட கூட கொடுங்க. பேரந்தாங்க அவ்வளத்தினாலும்.
மாய்போ.
இப்ப என்ன எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டு நாங்கள் இந்த வடையை எப்படி போடுறோம்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, தண்ணியில கையை துவச்சு போட்டு ஒருக்கா இப்படி எடுத்து அங்கே போட்டு
ஓட்ட போடுறீங்க தான்.
சடார் படாருன்னு வேலை செய்ய குனிய கூடாது.
இப்படி காட்டுறேன்.
அடிக்கடி கையை தண்ணியில துவைக்கணும். அப்பதான் இந்த மா வந்து எங்கட கையோட ஒட்டாம நல்லா நீட்டா வரும். சித்தி அங்கால போங்க.
அவர் சித்தியோட தான் நிற்கிறார்.
என்ன அம்மா இல்லை இல்லாட்டி அங்கால போய் நிற்பேன். என்ன பார்த்தீங்களா, அந்த கையில துவைக்கையில துவைக்காட்டி பார்த்தீங்களா ஒட்டு பொட்டி பிடிச்சி கொண்டு வரும். என்ன வெங்காயம் குடிப்பு நல்லா இருக்கு,
நல்லா இருக்கும், பிடிக்கத்தான் கஷ்டம்.
நல்லா இருக்கு. கீரை வடை தானே வெங்காயம் போட்டு.
அப்ப நீங்க இந்த மெதட்டை ரொட்டிக்கும் பாவிக்கலாமோ?
என்ன ரொட்டிக்கு?
ரொட்டிக்கு நாங்க என்ன பூசிட்டு செய்யறோம் நாங்க, அதுக்கும் தண்ணியை பூசிட்டு பிடிக்கலாமோ?
ஓ ஓ தண்ணியை பூசினா மா கரைஞ்சு கொண்டு வரும். அது அதுக்கண்ட ஒரு மாடல் இருக்கு.
ஆ ஆ எனக்கு தெரியும்.
அங்கால போங்க, சுத்திட்டு போங்க.
இப்ப சிலவர் அப்படி ஒரு சந்தேகம் வருமில்ல சில பேருக்கு, அதான் கேட்டேன்.
ம் சரி, தள்ளிடுங்க. நான் எரிப்பேன் நடு, நான் எரிப்பேன்.
பிள்ளையும் அம்மாவுக்கு உதவி செய்ய மாட்டு வருது பாவம்.
இதற்கா திருப்பி பார்ப்போம். தானா கிளம்பும் அப்படியே. பார்த்தீங்களா, வருது நார்மலாக வரும், நார்மலாக வரும். அதை உண்டு இப்போ கடைசியாக போட்டு அது கிடக்கட்டும். இனி இப்படியே திருப்பி திருப்பி இடைக்கிட விடுவோம். நீங்கள் இதுக்கெல்லாம் மிளகாயை பொரிச்சு போட்டீங்களா இந்த எண்ணெய்க்கு?
ஓ, மிளகாயும் படகமும் பொரிக்கணும்.
அதான் இந்த எண்ணெய் மாறிடுச்சு, கலர் மாறி போச்சு. நிறைய எண்ணெய் இருக்க பொரிக்கும்.
நீங்க ஆனா சொல்லிட்டு போனீங்க மிளகாயும் படகத்தையும் பொரி.
நான் குறைவா எடுத்து பொரிங்க.
என்ன விடு கோவிச்சு கொண்டால் போகுது.
அவர் அப்படித்தான் கோபம் பிறந்து அடியங்கி என்று கேட்பார். நல்ல பொன் நிறத்துல வேற எடுக்கத்தான் சூப்பரா இருக்கு. ஆனா இதுக்கு கட்டாயம் பிளேண்டி வரும். வெறுமெல்லாம் சாப்பிடவே இல்லை. பிளேண்டியோட சூப்பரா இருக்கு.
சொல்லுங்க.
பொன் கலர்ல வரத்தானே எடுக்கணும், அப்பதான் நல்லா இருக்கு. இன்னும் வாசம் வரையில இல்லை, பொரிஞ்ச வாசம்
ஓ, அதை நீங்க குழைக்க வாசம் வர மாட்டீங்கள், பொரிஞ்சும் வரையில.
வந்தது வாசம் ஏன் திறந்து பார்க்கல. பச்சை மிளகா கொஞ்சம் குறைச்சி தானே போட்டுனாங்க. எங்க பாட்டா பாட்டாங்க? ம் போட்டான் பாட்டா. எங்க போட்டான்? எங்க போட்டான் பாட்டா? ஆட்டுக்கட்டைக்கு அங்களுக்கும் கொண்டு சட்டி
திருவாங்க.
அங்க இல்லாட்டி ஏறி அங்கே இருங்க. பொம்மியை பொம்மி எடுங்க. அங்க பொம்மி ஒன்று கவுண்டு போய் கிடக்கு. எட்டாக்கும் எட்டாக்கும்.
என்ன அடுப்பெறிகிற குறைவோ இல்லாட்டி நார்மலா விடணுமோ?
நோமலா விடுவோம், அப்பதான் உள்ளுக்கு எல்லாம்
ஆ,
மௌன விரதமா உண்டை பற்றி கதைக்காம அப்படியே நோமலாவே இருக்கிறீங்க.
ஏன் எத்தனை நாளும் என்னத்தை கதைக்கிறது?
ஓட்டு போட்டு வந்து நீங்கள் என்ன மாதிரின்னு சொல்லுங்க.
உங்க அனுபவத்தை சொல்லுங்க அப்போ.
நிராகரிக்கப்பட்ட ஓட்டோ இல்லாட்டி நல்ல ஓட்டோ யாருக்கு தெரியும்?
ஏன் பிள்ளையா?
நான் சும்மா சொல்றேன், சரியா தான் போட்டேன். நான் சும்மா சொல்றேன். பெம்பரா
அடையா பெம்பல் பெம்பலா என் என்ன கட்டம் பண்ண தெரியாது. நான் போன நுள்ளுக்கா போட்டுட்டு வந்தேன் நான்.
நல்ல பொன் கலர்ல வந்துட்டு இல்ல
ம்.
எடுப்போம். இது கொஞ்சம் எண்ணெயா குடிக்காது, நீங்கள் பேப்பர் போடாம கூட வைக்கலாம்.
ஆ.
என்ன பிரச்சனைனா பேப்பர் கொண்டு வந்தாங்க, அது காத்துக்கு பறந்துட்டு, அதனால இப்படி போடுறோம். ஆனா பேப்பர்ல போட்டாலும் நல்லா, போடாதையும் பிரச்சனை.
ஆனா அப்படியே அந்த டிசைனுக்கு எடுப்பீங்க நீங்கள் அந்த வடை.
எப்படி ஓட்ட
வா, சூப்பரா இருக்கு.
ஓட்ட வருமண்டா வந்தேதான் தீரும்.
இது வடை சாப்பிட போறீங்களா?
சுடுது சுடுது.
அந்த கதைக்கிடம் இல்லை.
ஓ சுடும் சுடும். அவன் ஆறா விட்டுட்டு தே தண்ணியோட
ஆ. ஓ, சுடும் சுடும்.
அப்பா வந்து இன்னும் இந்த வடிக்க கீரையை போட்டு விட்டுருக்காரு.
செய்யற வேலையல்லண்டா.
அப்படிதான் அப்பா இது
ஆனா சாப்பிடு, அம்மா சொல்லி போட்டு சாப்பிடுறதான்.
அப்பாவுக்கு வடையண்டா வெங்காயம் பச்சை மிளகா உப்பு இதெல்லாம் தான் போடுவோம். இந்த கருவேப்பிலையல் ரம்பையிலியல்
அப்பாவுக்கு இந்த கறிக்கு ரொம்ப போட்டாலே கண்ணுக்குள்ள கட்டக்கூடாது.
என்ன தெரியும் பறந்தாலும் என்ன
நீங்க பறந்த அம்மா வடி.
ரெண்டு ரெண்டு காட்டிட்டு பாரு இப்படியே வச்சிருக்கலாம். வடையும் சாப்பிட்டு பாருங்க, வடையை மட்டும் சாப்பிட்டு பாருங்க.
இருந்து இருந்து அவன் இருந்து அவன் கீழே இருந்தான்.
அப்ப நான் கீழே இருக்கட்டேன், கீழே இருக்கிறதோ
எப்படி இருந்தாலும்
அவற்றை ஆசை எங்களுக்கு நானும் மட்டும் தட்டி விடுறேன். இதை காட்டுங்க ஒண்ணு இருக்கா பார்த்தீங்களா? நல்ல சூப்பரா கீரை வடை டீ பிளேண்டி. அதுக்கு பிளேண்டி தான் உண்மையாவே நல்லா இருக்கும். எல்லாம் செய்து ரெடியா வச்சிருக்கிறோம். கதிரை எடுத்து கொண்டு வர்ற இங்க அவர் இப்படி ஒரு விளையாட்டை தொடங்கிட்டு இருக்கு. அப்ப நானுமே கீழே இருப்போம்.
சுடுதோன்னு தெரியல. அவன் சும்மாவே இப்படித்தான் செய்வான். அப்ப வடையை சாப்பிடுங்க.
அப்ப வடையை சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? சூப்பரா நல்ல பிளேண்டி, எனக்கும் பிளேண்டி ஆட்டி வடையும் எடுத்து வச்சிருக்கிறோம். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சூப்பரா. நானும் சாப்பிட்டு பார்க்கட்டும்.
ம்.
இன்னைக்கு நானும் சாப்பிட போறேன். இந்த வடையண்ட சாஃப்டா பாருங்க, அவங்க சூப்பரா இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. அந்த கீரைகள் எல்லாம் இதண்டே தெரியலெல்லாம் தெரியக்க அது இந்த குழந்தைய சாப்பிட்டா நல்ல ஒரு சத்து.
வடையும் கடிச்சு கடிச்சுட்டே தெரியும். தாத்தா
சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு?
என்ன
நீங்க குடிச்சிட்டீங்களா?
இனித்தான் இனி எங்க குடிக்கிறேன்? ஒழும்பியாச்சு.
சரி, அப்ப பார்த்துருப்பீங்க எப்படி எங்களை சித்தி குட்டி விரும்பி சாப்பிடுறாருன்னு சொல்லி. சித்திக்கு எப்படி இருக்கு? சூப்பர். யார் செய்து வந்த? யாரு பிள்ளை செய்து வந்த? இந்த தேத்தா யாரு தந்த?
சித்தா அம்மா.
ஆமா, சூப்பரா சட்டப்படி ஒரு டேஸ்டா இருக்கு. நீங்களும் இதை செஞ்சு இந்த குழந்தை சாப்பிட்றத பார்த்தாலே தெரியும் அப்படி நல்லா இருக்குண்டு. வீட்டை கொடுத்து பாருங்க பிள்ளைகளுக்கு.
அந்த மாதிரி சாப்பிடணும். அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்குது. இந்த கீரையெல்லாம் சூப்பரா இருக்குது சேர்ந்து சாப்பிடுங்க. அதோட நீங்க டீ ஆத்தினா வேலை இல்லை, பிளேண்டி ஆத்தி கொடுங்க, அதுதான் நல்லா இருக்கு. ஆனா பிளேண்டி எந்த நாளும் கொடுக்கக்கூடாது, இருந்துட்டு எப்பயாலும் மாத்தி குடிக்கலாம். பிளேண்டி அந்த தேயிலை சாயம் இந்த நாளும் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிவினோம்.
ம்.
ஏன்னா அது இருந்துட்டு எப்பயாலும் குடிக்கலாம் தானே. அப்ப அதையும் செய்து கொடுத்து பாருங்க. வந்து நல்ல ஒரு சுவையா இருக்குது. நாங்கள் இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நாளைய தினம் மற்றொரு சிறந்த காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நீங்க குடிச்சிட்டு சொல்லுங்க, உங்கள் பேரை சொல்லுங்க.
தேதண்ணி.
கிட்டிக்கண்ணு கிட்டிக்கண்ணு சொல்லுங்க. பாய் பாய்.
அது தேதண்ணி என்றா அவனுக்கு ஒன்றுமே தெரியா, உலகமே மறந்துடும். சூப்பர்.
தேத்தனி பிரிய திருப்பி.